குரோம்பேட்டையில் இரட்சகர் இயேசு கிறிஸ்து சபை ஊழியர்கள் சார்பில் கிறிஸ்துமஸ் விழா சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி கலந்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். சென்னை அடுத்த குரோம்பேட்டை சேம்பர்ஸ் காலனி பகுதியில் இரட்சகர் இயேசு கிறிஸ்து சபை ஊழியர்கள் சார்பில் கிறிஸ்துமஸ் விழா பாஸ்டர் டாக்டர் இமானுவேல் சந்திரன் தலைமையில் இயேசுவின் வரலாறு குறித்தும் பக்தி பாடல்கள் பாடி கிறிஸ்துமஸ் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக பல்லாவரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி கலந்து கொண்டு கேக் வெட்டி கிறிஸ்துமஸ் விழா குறித்து சிறப்புரையாற்றி ஏழை எளிய மக்கள் 300க்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகளான சேலைகள், குளிர்கால போர்வைகள், லுங்கிகள் வழங்கப்பட்டு அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். நிகழ்ச்சியின் பொழுது அப்பகுதி சுற்றியுள்ள சகோதர சகோதரிகள், ஊர் பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் என பலர் மத பாகுபாடு இன்றி கலந்து கொண்டு கிறிஸ்துமஸ் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
எங்களை ரட்சித்து மீட்க வந்தீரே, உங்க அன்பை எண்ணியே நாங்க நன்றி சொல்லுவோம். உங்க அளவில்லா கிருபையத்தான் துதித்து பாடு.
இதான் கெட்டப். ரைட், நில்லுங்க, வாங்க, நில்லுங்க, கை தூக்குங்க. ஹப் ஹப், ரெண்டு கைக்கா எக்கா அந்த அக்கா பாரு, எல்லாம் பாருங்க, இந்த மாதிரியே முழிக்கிறது. நல்லா மேக்கப்லாம் போட்டு அழகா இருக்கு என்ன மாதிரி. ஹப்பு, மேலே கை தூக்குங்க, டவுனு, ஹப்பு.
நிகரே இல்லை. கேட்டாரையா, ஆஸ்தியை கேட்கவில்லை, அந்தஸ்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா.
எத்தனை பெரிய சந்தோஷம்! நம்மை யார் மறந்தாலும் நம்மை மறவாதவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக நம்மை தேடி வந்து நமக்காக சிலுவையில மரித்து உயிரை கொடுத்து நம்முடைய பாவங்களை மன்னிக்க வந்தவர் இயேசு. அவரை உயர்த்துவோம். வைரத்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. ஓ, ஆஸ்தியை கேட்கவில்லை,
அந்தஸ்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா.
சேர்ந்து பாடலாமா?
ஓ, தங்கத்தை கேட்கவில்லை, வைரத்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா.
ஆஸ்தியை கேட்கவில்லை,
ஓ, ஆஸ்தியை கேட்கவில்லை.
சுமையிலிருந்து கடவுள் உங்களை விடுவிப்பாராக. உங்கள் குடும்பத்தில் காணப்படுகிற சகல பிரச்சனையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே
ஒரு அரிய இணைப்பை உண்டாக்கி மகிழ்ந்தவர். எங்கோ ஒரு மூலையில் யாருக்கேனும் உதவி தேவைப்பட்டால் சிரித்த முகத்தோடு செய்யும் பண்பாளர் இவர். மக்களை நேசிக்கும் நல்ல மனிதர், மரியாதைக்குரிய பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி.
வேட்பாளர் ஐயா இ. கருணாநிதி அவர்களை எஸ்ஜேசி ஸ்தாபனத்தின் சார்பாகவும் நம்முடைய தலைவர் ரெவரண்ட் டாக்டர் ஜே. இமானுவேல் சந்திரன் ஐயா.
இயேசு பெருமானுடைய பிறந்த நாளை, கிறிஸ்தவ பெருநாளை பல நலத்திட்ட உதவிகளை வழங்கி இயேசுவுடைய பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றார். அல்லேலூயா. அந்த விதத்தில் இன்றைய தினம் நம்முடைய பாஸ்டர் இம்மானுவேல் சந்திரன் குடும்பத்தினர் மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அற்புதமான சுவிசேஷங்கள், செய்திகள் எல்லாம் இங்கே தெரிவித்திருக்கிறார். அவர் குடும்பத்தாருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். ஆக கிறிஸ்தவ மக்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கின்ற நம்முடைய பாஸ்டர் இம்மானுவேல் சந்திரன் உங்கள் குடும்பத்துக்காகவும் இயேசுவிடத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார். ஆக அந்த வகையிலே இந்த விழா ஒவ்வொரு ஆண்டும் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே நானும் உங்களோடு பகிர்ந்து இந்த கிறிஸ்துமஸ் விழாவிலே கலந்து கொண்டிருக்கிறேன். இந்த கேக்கை வெட்டுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள், கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் எல்லோருக்கும்.
Happy birthday, Jesus. Happy birthday, Jesus. Happy birthday to Jesus. Happy birthday to you. Happy Christmas! Happy Christmas!
நம் ஊர் மக்களின் அழகிய தருணமான காட்சிகள் இது.
பாவங்கள் போக்கவே சாபங்கள்
அப்படியே பறக்குங்க.
அம்மா, டோக்கனை வாங்கிடுங்க ஃபர்ஸ்ட்.
டோக்கன் வாங்கிக்கிங்க, டோக்கன் வாங்கிக்கிங்க, அவங்ககிட்ட கொடுங்க. டோக்கன், சிந்து, டோக்கன் வச்சிருக்கீங்களா? யாரு? சந்தியா, டோக்கன் இருக்கா பாரு சந்தியா. டோக்கன் தான். கேக் எல்லாம் கொடுக்கணும்னு இருக்கோம். கேக் எங்க இருக்கு? நம்ம கேக் எல்லாம் கொடுக்குற டீம் எங்க இருக்கீங்க? ஓகே, கேக் கொடுத்துன்னு எல்லாருக்கும் கொடுத்துருங்க, எல்லாருக்கும் கேக் கொடுத்துருங்க. ஓகே, ரொம்ப வயசானவங்களுக்கு மட்டும்தான் பெட்ஷீட் சொல்லியிருக்கிறோம். சும்மா நல்லா இருக்கிறவங்க, திடகாத்திரமா இருக்கிறவங்களுக்கு இல்ல. அம்மா, உட்காருங்கம்மா. சந்தியா, சந்தியா, அவங்க உட்கார சொல்லு, உட்கார சொல்லு.
இதுவரை என்னை நான் கண்ட மேன்மைகள் எல்லாம்.
நீர் ஈந்தும் தயவு. நான் கண்ட மேன்மைகள் எல்லாம், உம் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம் நீர் ஈந்தும் தயவு. அதற்கு நான் எம்மாத்திரம்? என் வாழ்க்கை மேன்மைகள் எல்லாம் உம் கரத்தின் ஈவு. நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம் நீர் ஈந்தும் தயவு. நான் கண்ட மேன்மைகள் எல்லாம் உம் கரத்தின் ஈவு. நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம் நீர் ஈந்தும் தயவு. ஏன் என்னை தெரிந்து கொண்டீர் தெரியவில்லை. ஏன் என்னை உயர்த்தினீர் புரியவில்லை.
கிறிஸ்துமஸ் வந்தால் அப்படியே நடனமாடி உள்ள ஜனங்களுக்குள்ள சாக்லேட் இருந்தா கொடுக்கலாம் நீங்க. பாவங்கள் போக்கவே, சாபங்கள் நீக்க பூலோகம் வந்தாரையா. மனிதரை மீட்கவே பரலோகம் சேர்ந்தாரையா. தெரிஞ்சவங்க பாடுங்க. பாவங்கள் போக்கவே, சாபங்கள் மனிதரை மீட்கவே பரலோகம் சேர்க்க சிலுவையை சுமந்தாரையா. நான் தேடி போகல, என்னை தேடி வந்தாரையா. சொல்லுங்க. நான் தேடி போகல, என்னை தேடி வந்தாரையா. Ready, one, two, three, four. எந்த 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 இயேசுவே.